நாங்கள் வீட்டில் போய் நாங்கள் என்ன வேலை செய்யறது? எங்கள் வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் மனு வீட்டில் இருங்கம்மான்றாங்க. நாங்கள் இவ்வளோ நாள் உழைச்சதுக்கு எங்களுக்கு என்ன? நீங்கள் இவ்வளோ போராடினீங்க, என்ன பண்ணீங்க ஐயா? ஒன்றுமே பண்ணல ஐயா. எல்லாம் சேர்ந்து ஒரு உதவி பண்ணுங்கன்னு தானே நாங்கள் போராட்டம் பண்ணோம். ஒன்றுமே பண்ணல ஐயா. அடே எங்களை வெறும் முட்டமாக இத்தனை நாளாக வச்சுருந்து எங்களை வீட்டுக்கு அனுப்புகிறாங்க ஐயா. நீங்கள் தாங்க யாரோ வராங்களா ஐயா? அவங்க வரட்டும் ஐயா. சீமான் ஐயா வராருன்னு சொல்கிறாங்க ஐயா. அவர் வர்றாரா? வராரு. வந்த உடனே நாங்கள் அவர் என்ன ஏதுன்னு கேட்டு நாங்கள் போகிறோம் ஐயா. எங்களுக்கு ஒரு இத்தனை நாளாக நாங்கள் 5 நாளாக நாங்கள் போராட்டம் பண்ணோம் ஐயா. நாங்கள் பட்டினி பசுமா எங்கள் புள்ள கொட்டிலாம் கிடக்குது ஐயா வீட்டில். அதை வீட்டுக்கு போங்கன்றாங்க ஐயா. வேலை இல்லை வீட்டுக்கு போங்கன்றாங்க. ஆ, வேலை இல்லை எங்களுக்கு, வீட்டுக்கு போங்க. எதுவுமே சொல்ல ஐயா. அம்மானே இருந்தாங்க, சாப்பாடு கொடுத்தாங்க, 2 பஸ்ஸு வருது வீட்டுக்கு போங்கன்ட்டாங்க ஐயா. அவ்வளோதான் ஐயா. எங்கள் வீடு வந்து எலிஃபென்ட் கேட்டு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.